மூன்று முக்கிய அறிவிப்புகள் தென் மத்திய ரயில்வேயிலிருந்து வந்துள்ளது. செகந்திராபாத் ராமநாதபுரம் இடையே கடந்த ஜனவரி மாதம் நிறுத்தப்பட்ட சிறப்பு ரயில் மீண்டும் திருவாரூர் காரைக்குடி வழியாக இயக்கப்பட உள்ளது. காச்சிகுடா மதுரை இடையே திருவண்ணாமலை, மயிலாடுதுறை, தஞ்சாவூர் வழியாக சிறப்பு வாராந்திர ரயில் இயக்கப்பட உள்ளது. நாகர்கோவில் காச்சிகுடா இடையே இயக்கப்படும் சிறப்பு ரயில் தொடர்ந்து இயக்கப்பட உள்ளது. இது பற்றிய தகவல்களை தான் இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த ஜனவரி இறுதியுடன் நிறுத்தப்பட்ட zero seven six nine five zero seven six nine six என்று அழைக்கப்படும் செகந்திராபாத் ராமநாதபுரம் சிறப்பு ரயிலானது மீண்டும் சென்னை எழும்பூர், திருவாரூர், பட்டுக்கோட்டை, காரைக்குடி வழியாக இயக்கப்பட உள்ளது. அதற்கான பரிந்துரையை தென் மத்திய ரயில்வேயானது செய்திருக்கிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு ரயில் ஆர்வலர் ஒருவர் எழுப்பியிருந்த கேள்விக்கு தென் மத்திய ரயில்வேயின் சிபிடிஎம் அவர்கள் இந்த ரயிலை மீண்டும் இயக்குவதற்கு பரிசீலித்து வருவதாக தெரிவித்திருந்தார். அதன்படி தற்போது மீண்டும் இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. பரிந்துரைக்கப்பட்டிருக்கும் தேதி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மூன்றாம் தேதியிலிருந்து ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி வரை பதிமூன்று புதன்கிழமைகளில் செகந்திராபாத்திலிருந்தும், ஏப்ரல் ஐந்தாம் தேதியிலிருந்து ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி வரை பதிமூன்று வெள்ளிக்கிழமைகளுக்கு ராமநாதபுரத்திலிருந்தும் தொடர்ந்து மூன்று மாதங்களுக்கு சிறப்பு ரயில்களாக இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயிலை பொறுத்த வரைக்கும் இந்த ரயிலுக்கான நிறுத்தங்கள், பயண நேரம், பெட்டி முறை இதுல எந்த மாற்றமே கிடையாது. அந்த முறையில தான் பரிந்துரை செய்திருக்கிறாங்க. கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு நிறுத்தப்பட்ட ரயில் மீண்டும் பட்டுக்கோட்டை வழியாக இயக்கப்பட உள்ளது. இது இந்த பகுதி மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தின்னு சொல்லலாம். பகல் நேரத்தில் சென்னை இணைக்கக்கூடிய ஒரே ரயிலாக இந்த ரயில் இருந்து வந்தது. தொடர்ந்து நிரந்தர ரயிலாக இயக்குவதற்கும் திட்டமிட்டிருக்கிறாங்க. தற்போது சிறப்பு ரயில் மீண்டும் இயக்கப்பட உள்ளது. ஸோ மூன்றாம் தேதினு அது பரிந்துரை மட்டுமே. ரயில் இயக்கப்படும் தேதி குறித்தான தகவல்களை தென்மத்திய ரயில்வே வெளியிடுவாங்க. அது அடுத்த வாரத்திலிருந்து கூட இயக்கப்படலாம். அது தொடர்பான முறையான தகவல்கள் வந்தவுடன் உங்களுக்கு பகிரப்படும். இதே போலவே தெலங்கானா மாநிலத்தின் ஹைதராபாத்தில் இருக்கும் காச்சிகுடாவிலிருந்து மதுரைக்கு சிறப்பு ரயிலானது கடந்த ஒன்றரை வருடத்திற்கு மேலாக இயக்கப்பட்டு வருவது நாம் அனைவருக்கும் தெரியும். தற்போது அந்த ரயில் சேவையில ஒரு மாற்றம் செஞ்சு அந்த ரயிலை நீட்டிக்க இருக்கிறாங்க. Zero seven one nine one zero seven one nine two என்று அழைக்கப்படும் காச்சிகுடா மதுரை சிறப்பு ரயிலானது தற்போது திங்கட்கிழமைகள்ல காச்சிகுடாவிலிருந்து புறப்பட்டு புதன்கிழமைகள்ல மதுரையிலிருந்து புறப்பட்டு இயக்கப்பட்டு வருகிறது. அந்த தேதிகள்ல எந்த மாற்றமும் இல்லாமல் அதே தேதிகளை தான் இயக்கப்பட உள்ளது. இந்த ரயில் மதுரையிலிருந்து காச்சிகுடா செல்லும் மார்க்கத்துல பாத்தீங்கன்னா புதன்கிழமைகள்ல இயக்கப்படுகிறது. அதே நாட்கள்ல புருலியாவிலிருந்து விழுப்புரம் வரை வரும் எக்ஸ்பிரஸ் ரயிலானது திருநெல்வேலி வரை நீட்டிக்கப்பட உள்ளது. அது வரும் ஏப்ரல் மாதம் முதல் நடைமுறைக்கு வர இருக்கின்ற காரணத்தினால இந்த ரயில் நேரத்தை மாற்றியமைக்க போறாங்க. ஏனென்றால் திருநெல்வேலியிலிருந்து வருகின்ற ரயிலும் புதன்கிழமைகள்ல காலை ஐந்து முப்பது மணிக்கு தான் மதுரைக்கு வரும். ஸோ ரெண்டுமே ஒரே டைம்ல கிளம்புற மாதிரி இருக்கும். ஸோ அதனால இந்த ட்ரெயினோட டைமிங்ஸை டோட்டலாக சேஞ்ச் பண்ண போறாங்க ரெண்டு டைரக்ஷன்லையுமே. அண்ட் இந்த டைமிங்ஸை பொறுத்த வரைக்கும் சதர்ன் ரயில்வேல இருக்கிற ஸ்டேஷன்ல இருக்கிற டைமிங்ஸ் மட்டும்தான் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. சவுத் சென்ட்ரல் ரயில்வேல கிளம்புற நேரமும் சென்று சேரும் நேரமும் வந்து மென்ஷன் பண்ணல.
அதாவது ரயில் சேவை துவங்கப்படும் தேதி வந்து வெளியிடுவாங்க. அப்போது அது தொடர்பான தகவல்கள் வெளியாகும். இது ஒரு பரிந்துரை மட்டுமே. பரிந்துரை என்றாலும் இது ஒரு இறுதிக்கட்ட பட்டியல் தான். அதற்கான முறையான அறிவிப்பு மற்றும் முன்பதிவு குறித்தான தகவல்களை தென் மத்திய ரயில்வே வெளியிடுவாங்க. அதன்படி காச்சிகுடாவிலிருந்து திங்கட்கிழமை புறப்படும் ரயிலானது காட்பாடிக்கு மதியம் பனிரெண்டு பதினைந்து மணிக்கு வந்து மதுரைக்கு மறுநாள் புதன்கிழமை அதிகாலை ஒன்று இருபது மணிக்கு வந்து சேரும்படி இதற்கான கால அட்டவணை வடிவமைத்திருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் புதன்கிழமைகள்ல காலை பதினொன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கு மதுரையிலிருந்து புறப்படும் ரயிலானது காட்பாடியிலிருந்து புதன்கிழமை இரவு பதினொன்று இருபத்தி ஆறுக்கு புறப்பட்டு காச்சிகுடாவை நோக்கி போற மாதிரி டைமிங்ஸ்ன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ காச்சிகுடாலேருந்து கிளம்புற நேரமும் சென்று சேரும் நேரம் வந்து மென்ஷன் பண்ணல. ஸோ அதே எல்லாமே டைம் டேபிள் வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு ப்ரப்போசல் காப்பி அப்படிங்கிறதுனால இதில் வந்து அது தொடர்பான தகவல்கள் வந்து மென்ஷன் பண்ணல. தெற்கு ரயில்வே மண்டலத்திற்கு உட்பட்டுள்ள பகுதியில் வழங்கப்பட்டிருக்கும் நிறுத்தங்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா காட்பாடி, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர் துறைமுகம், சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, கும்பகோணம், பாபநாசம், தஞ்சாவூர், திருச்சி, திண்டுக்கல் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும்படி இந்த ரயிலுக்கு கால அட்டவணை வந்து வடிவமைத்திருக்கிறாங்க. தெற்கு ரயில்வேயில் இருக்கக்கூடிய அனைத்து நிலையங்களையும் அதற்கான நேரத்தை வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ தென்மத்திய ரயில்வே குறித்தான தகவல்கள் கூடிய விரைவில் வெளியாகும். மீண்டும் தஞ்சாவூர் கும்பகோணம் வழியாக ஹைதராபாத் செல்வதற்கு ஒரு நேரடி ரயிலானது வர இருக்கிறது. இந்த பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளில் இதுவும் ஒன்று, ஹைதராபாத் செல்வதற்கு நேரடி ரயில். அதற்கான ஒரு பரிந்துரையை தற்போது அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ ஒரு மாத காலத்திற்கு இயக்குவதற்கு தற்போது பரிந்துரை அனுப்பியிருக்கிறாங்க. ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் ஜூலை ஒன்றாம் தேதி வரை திங்கட்கிழமைகளில் காச்சிகுடாவிலிருந்தும், மறுமார்க்கத்தில் ஏப்ரல் மூன்றாம் தேதியிலிருந்து ஜூலை மூன்றாம் தேதி வரை இந்த சிறப்பு ரயிலை மதுரையிலிருந்து புதன்கிழமைகளை இயக்குவதற்கும் திட்டமிட்டிருக்கிறாங்க. முன்னதாக விருதாச்சலம் வழியாக சென்று கொண்டிருந்த ரயில் தற்போது கும்பகோணம், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, சிதம்பரம், கடலூர் வழியாக விழுப்புரம் சென்று மீண்டும் காட்பாடி வழியாக செல்ல உள்ளது. புதிய நேரத்தில் இயங்க உள்ளது. அது தொடர்பான தகவல்களை கூடிய விரைவில் வெளியிடுவாங்க. ஸோ ஒன்றாம் தேதி இன்னையோட நிறைவு பெற்றுச்சு. மேபி அடுத்த வாரத்திலிருந்து ரயில் சேவை துவங்குவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. கூடிய விரைவில் இது தொடர்பான தகவல்களை தென்மத்திய ரயில்வே வெளியிடுவாங்க. இதே போலவே காச்சிகுடா நாகர்கோவில் இடையே வார இறுதி நாட்களில் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டு வருது. Zero seven four three five zero seven four three six என்ற எண்ணில் இயங்கி வருகிறது. இந்த ரயிலையும் ஜூன் இறுதி வரை நீட்டிப்பதற்கு தென்மத்திய ரயில்வே பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இது தொடர்பான அறிவிப்புகளை கூடிய விரைவில் தென்மத்திய ரயில்வே வெளியிடுவாங்க. மற்றும் இந்த ரயில்களுக்கான முன்பதிவும் விரைவில் துவங்கப்படும். செகந்திராபாத் ராமநாதபுரம் இடையே திருவாரூர் வழியாக மீண்டும் சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. காச்சிகுடா மதுரை இடையே தஞ்சாவூர் வழியாக சிறப்பு ரயிலும், நாகர்கோவில் காச்சிகுடா இடையே இயக்கப்படும் சிறப்பு ரயில் தொடர்ந்து இயக்குவதற்கான பரிந்துரைகளை தற்போது அனுப்பியிருக்கிறாங்க. முறையான அறிவிப்புகள் விரைவில் வெளியாகும். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங்.